சத்தியம் சிவம் சுந்தரம் சரவணன் திருப்புகள் மந்திரம் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேனா அழகன் முருகனிடம் ஆசை வைத்தே அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன் உடல் உடலெடுத்தேன் அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன் அண்ணல்லுறவுக்கென்றே உடல் எடுத்தேன் அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேனா அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன் பணி பெய்யும் மாலையிலே சோலையிலே பனி பெய்யும் மாலையிலே சோலையிலே கனி கொய்யும் வேளையிலே கன்னிமனம் கொய்துவிட்டான் கனி கொய்யும் வேளையிலே கன்னிமனம் கொய்துவிட்டான் பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை வள்ளல் ஆள வந்தான் பெண்மையை வாழ வைத்தான் பெண்மையை வாழ வைத்தானா அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன் மலை மேலிருப்பவனோ இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ மெய்யுருகி பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ மெய்யுரி பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ அலை மேல் துரும்பானே நணல் மேல் மெழுகானேன் அலை மேல் துரும்பானே நணல் மேல் மெழுகானேன் ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானேன் அழகுக்கு அழகானேனா அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்